Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மாமன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் உன்னை மட்டும் விட்டு போயிடவே மாட்டேன்டா.
படத்தோட கதை ட்ரெய்லர் பார்த்து இல்லை, படத்தோட டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கே தெரிஞ்சிருக்கும். படம் வந்து தாய்மாமன் கதை, குடும்பம் சார்ந்த கதை, அக்கா தம்பி கதை, உறவுகளை பற்றிய கதை, கிராமத்து கதை, கமர்ஷியல் கதைன்னு நமக்கே தெரிஞ்சிருக்கும். அதையும் மீறி இந்த படம் பார்க்க காரணம், ஓகே கிராமத்து படம் நல்லா இருக்கும், குடும்பத்தோட பார்க்கலாம்னு நினைச்சுதான் பார்க்குறாங்க. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி வந்து எமோஷனல்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் இல்லைங்க. ஏன்னா எமோஷ்னலாக தான் படமே இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அக்கா தம்பி, அக்காவுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறக்க போகும். அந்த சீனே ஒரு திகில் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட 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 பர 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 விறு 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 அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அக்காவுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சூரி தாய்மாமன் ஆகுறாரு. அந்த குழந்தை லட்டு லட்டுன்னு சொல்லி பாசத்துல கொஞ்சுறாரு. ஓரளவுக்கு இருந்தா பரவாயில்ல, அதை மீறி தாண்டி போகும்போது நமக்கே ஒரு மாதிரி சலிப்பு தட்டுங்க. பாசத்தை ரொம்ப பொழிவாரு சூரி வந்து அந்த பையன் மேல. அந்த பையன் பார்க்க கியூட்டா அழகா கொலு கொலு பலு பலுன்னு தான் இருக்கான். அதாவது அந்த பையனுக்கும் மாமா சூரிக்கும் எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குதுன்னா, அப்படியே அவங்க பார்க்கும்போது நமக்கு தோணணுமா, நமக்கும் இந்த மாதிரி அக்கா இருக்கணும், அக்கா மாசமாகணும், குழந்தை பிறக்கணும், நம்மளும் தாய்மாமா ஆகணும், சூரி மாதிரி நம்மளும் அந்த குழந்தைய போட்டு கொஞ்சணும், அப்படியே பண்ணணும்னு அப்படிதான் நினைச்சு அந்த ஒரு வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டருக்கு.
என்னை பெத்தாரே.
ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாவது உண்மைக்கு நெருக்கமா இருக்கணும்ல. இப்ப இந்த சூரி வந்து அக்கா பையன் மேல ரொம்ப பாசம் வைக்கிறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா, கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து இந்த பையன் கூட வந்து படுத்து பாப்புல. ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, 2-3 மாசம் அதுக்கும் மேல வந்து டெய்லியும் சூரிக்கும் நம்ம ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் சென்டர்ல இந்த பையன் குட்டி பையன் சுட்டி பையன் படுத்து பாப்புல. ஏங்க இதெல்லாம் நிஜமா இந்த மாதிரி நடக்குமா என்ன? அப்படியே நடந்தாலும் சும்மா விட்டுரும் இந்த பையனை, ரெண்டு கொட்டு கொட்டி போய் தனியா போறான்னு வெட்டவிட மாட்டோம். படத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசத்துல வந்து மாமா மாப்பிள்ளன்னு சொல்லி உருக வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. குறிப்பா செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒன் டைம் பார்த்தீங்கன்னா அழுக வைக்கணும். ஆடியன்ஸை வந்து கண்டிப்பாக அழுக வைக்கிறோம், எமோஷனை உருக வைக்கிறோம், அப்படியே சதற வைக்கிற பேரில் அழு அழு அழுடா அழுடான்னு சொல்லி அழ வைக்க ட்ரை பண்ணுறாங்க. எனக்கெல்லாம் பர்சனலாக பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ரொம்ப இரிட்டேட் ஆகுது. இந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாகுது, பையனோட அம்மா பார்க்கும்போது கடுப்பாகுது, அம்மாவோட தம்பி அதாவது நடிகர் சூர்யா பார்க்கும்போது ரொம்ப கடுப்பாகுது.
ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு ரீல்ஸ் போடலாம், ஊர் சுத்தலாம்.
படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மிங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தாங்க படத்தில். அழகு மட்டும் கிடையாதுங்க, நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்காங்க. செம்ம ஹோம்லி லுக்கில் அழகாக நடிச்சிருக்காங்க. சூரிக்கு இவங்களுக்கு உள்ள கெமிஸ்ட்ரி எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஏன்னா எடுத்தோடனே வந்து சூரிய வந்து இந்த மாதிரி ஏற்றுக்க முடியாது, போக போக செட் ஆயிரும். பட் இருந்தாலும் ஐஸ்வர்யா லட்சுமி வந்து சூரி கூட நடிச்சிருந்தாலும் எனக்கு தனியாக செப்பரேட்டாக தெரியுறாங்க. அவ்வளோ அழகாக நடிப்பை கொடுத்துருக்காங்க, சூப்பருங்க.
உன்னை அன்பா அறிவா வளர்க்க அழகான அத்தை.
படத்துல காமெடி ஒன்றும் பெருசா இல்லை, 2-3 காமெடி தான் இருக்கு. குறிப்பா பாலசரவணன் கொடுக்கக்கூடிய 2-3 கவுண்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜகிரனுக்கும் அவங்க வரக்கூடிய பேருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து படத்துல தனி ட்ராக்காக தான் இருக்கு. படத்தோட இணைஞ்சு வரவே வராது, அது தனி ட்ராக்ல போயிட்டே இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். பட் இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன் ஒன்று வச்சிருப்பாங்க. அது வந்து குறிப்பாக பல படத்தில் நடந்திருக்கும் அந்த சீனு. பட் இருந்தாலும் இந்த படத்தில் பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி உருக வச்சிருச்சு, எமோஷனல் ஆயிட்டேங்க.
செல்லம் கொடுக்க தாத்தா பாட்டி.
படத்தோட டைட்டிலுக்கு கதைக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்னு செகண்ட் ஹாஃப்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மாமன் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு புருஷன் பொண்டாட்டி சம்மந்தப்பட்ட சீன் தான் அதிகமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க, மறுபடியும் பிரியிறாங்க, ஒரு கான்ஃப்ளிக்ட் ஒன்று உருவாகுது, சேருவாங்களா சேர மாட்டாங்களா அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த படத்துக்கு மாமன் அப்படி வச்சிருக்க பதில் கணவன் மனைவி, புருஷன் பொண்டாட்டி இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தாதான் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஆப்டா இருந்திருக்குங்க.
அழகான அத்தை.
மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் தம்பியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மற்றவங்களுக்கு கனெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது படம் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகலைங்க. இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா படம் எப்படி இருக்கணும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
என்னை பெத்தாரே.